Welcome back to our channel. 9ஆம் வகுப்பு பயிற்சி 1.5இல் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். K A B D E F L வந்து BCDG மற்றும் M ABCDH என்ற கணங்களுக்கு பங்கீட்டு விதிகளை சரிபார்க்க. கே சேர்ப்பு எல் வெட்டு எம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எல் வெட்டு எம், எல்லையும் எம்மையும் என்ன வெட்டுது அப்படின்னு பார்க்குறோம். பியும் சிடி வெட்டுது. இப்போ வந்து இது கேவோட சேர்த்து எழுதணும். ABCDEF. அடுத்து வந்து செகண்டு கே வெட்டு எல் சேர்ப்பு எம், எல் சேர்ப்பு எம், எல்லை எம்மையும் சேர்த்து எழுதணும். ABCDGH. அடுத்து வந்து கே வெட்டு எல் சேர்ப்பு எம், கேவோடது எல் சேர்ப்பு எம், இது ரெண்டுத்துலேயும் காமனாக வந்து என்ன வெட்டுதுன்னா ஏபிடி வெட்டுது. அடுத்து வந்து மூணாவது கே சேர்ப்பு எல் வெட்டு கே சேர்ப்பு எம், கே சேர்ப்பு எல், கேவையும் எல்லையும் சேர்த்து எழுதுனா ABCDEFG. அடுத்து கேவையும் எம்மையும் எழுதுகிறோம். ABCDEF. K சேர்ப்பு எல் கே சேர்ப்பு எம் வெட்டுறது வந்து என்னென்னா ABCDEF வெட்டுது. அடுத்து வந்து கே வெட்டு சி சேர்ப்பு கே வெட்டு எம். அடுத்து வந்து ஃபஸ்ட்டு வந்து கே வெட்டு எல் பார்க்க போகிறோம். கேவையும் எல்லையும் வந்து என்ன வெட்டுது அப்படின்னா வந்து பிடி வெட்டுது. அடுத்து கேஎம் என்ன வெட்டுது அப்படின்னு பார்க்கணும். கே ஏ வெட்டுது பி, கே வெட்டு சி சேர்ப்பு கே வெட்டு எம், கேவையும் எல்லையும் என்ன வெட்டுதுன்னு பார்க்க போகிறோம். கேவையும் எல்லையும் வந்து பியும் டியும் வெட்டுது. கே வெட்டு எம்க்கு வந்து ஏபிடி ரெண்டுத்தும் வெட்டுது. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுத சொல்கிறாங்க ஏபிடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.